வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் ஜியோ நிறுவனம் மூன்று புதிய ரீசார்ஜ் திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய ரீசார்ஜ் திட்டங்களுடைய கட்டணத்தில் வழங்கக்கூடிய சலுகைகள் என்ன, எவ்வளவு வேலிடிட்டி மற்றும் சலுகைகள் வழங்கப்படும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமான ரிலையன்ஸ் ஜியோ மூன்று புதிய ப்ரீபெய்ட் திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. இந்த மூன்று ப்ரீபெய்ட் திட்டங்களும் டேட்டா, வாய்ஸ் கால்கள் மற்றும் எஸ்எம்எஸ்கள் போன்ற வழக்கமான நன்மைகளுடன் சேர்த்து கூடுதலாக ஓடிடி பலன்களையும் வழங்குகிறது. சமீபத்தில் அமல்படுத்தப்பட்ட கட்டண உயர்வுகளுக்கு பிறகு ஓடிடி உடன் தொகுக்கப்பட்ட ப்ரீபெய்டு திட்டங்கள் ஜியோ சேவையிலிருந்து நீக்கப்பட்டன. தற்போது அந்த வகை திட்டங்கள் புதிய விலைகளில் மீண்டும் ஜியோ நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. அதாவது Jio new plan with O T T benefits. புதிதாக சேர்க்கப்பட்ட திட்டங்களின் ரூபாய் முன்னூற்றி இருபத்தொன்பது, ரூபாய் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது மற்றும் ரூபாய் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ப்ரீபெய்ட் திட்டங்களாகும். சில நாட்களுக்கு முன்பு வரை ஜியோ நிறுவனத்தின் கீழ் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் சந்தாவை வழங்கும் எந்த ப்ரீபெய்ட் திட்டமும் இல்லை. ஆனால் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட இந்த மூன்று திட்டங்களில் ஒன்றை வழங்குகிறது. முன்னூற்றி இருபத்தொன்பது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது மற்றும் ஆயிரத்தி நாற்பத்தொன்பது ப்ரீபெய்ட் திட்டங்களுடைய நன்மைகள் குறித்து பார்க்கலாம். ஜியோ முன்னூற்றி இருபத்தொன்பது ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டத்தின் நன்மைகள் மற்றும் வேலிடிட்டி. ஜியோ முன்னூற்றி இருபத்தொன்பது ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டம் இருபத்தெட்டு நாட்கள் என்கிற சர்வீஸ் வேலிடிட்டியுடன் வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் daily one point five G B data, unlimited voice கால்கள் மற்றும் தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ்கள் கிடைக்கும். கூடுதலாக ஜியோ சாவன் ப்ரோ நன்மையும் கிடைக்கும். இந்த திட்டத்தில் ஜியோ ஃபைவ் ஜி சலுகையை எதுவும் இல்லை. ஜியோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ப்ரீபெய்ட் திட்டத்தின் நன்மைகள் மற்றும் வேலிடிட்டி. ஜியோவினுடைய தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டம் எண்பத்தி நான்கு நாட்கள் என்ற சர்வீஸ் வேலிடிட்டியுடன் வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் டெய்லி இரண்டு ஜிபி டேட்டா, அன்லிமிடெட் வாய்ஸ் கால்கள் மற்றும் தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ்கள் கிடைக்கும். இந்த திட்டம் தான் தொண்ணூறு நாட்கள் அல்லது மூன்று மாதங்களுக்கான டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் மொபைல் சந்தாவுடன் வருகிறது. மேலும் இந்த திட்டம் ஜியோவினுடைய ஃபைவ் ஜி welcome ஆஃபரையும் வழங்கும். ஜியோ ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டத்தினுடைய நன்மைகள் மற்றும் வேலிடிட்டி. ஜியோ ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ப்ரீபெய்ட் திட்டம் எண்பத்தி நான்கு நாட்கள் என்ற சர்வீஸ் வேலிடிட்டியுடன் வழங்குகிறது.
இந்த திட்டத்தின் கீழ் டெய்லி இரண்டு ஜிபி டேட்டா, அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள் மற்றும் தினமும் நூறு இலவச எஸ்எம்எஸ்கள் கிடைக்கும். கூடுதலாக JIO TV மொபைல் ஆப் மூலம் சோனி லிவ் மற்றும் Zee five ஆகிய ஓடிடி சந்தாக்கள் கிடைக்கும். இந்த திட்டத்துடன் ஜியோ அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி சேவையும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று புதிய திட்டம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.